லேசர் அறுவை சிகிச்சை மருத்துவர்கள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் கெடு விதிச்சிருக்காங்களாம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த அறுவை சிகிச்சையை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிக்கல அப்படின்னா உயிரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மருத்துவர்கள் இப்போது கை வச்சிருக்காங்க. இந்த விஷயம் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. முதலமைச்சர் mk stalin அவர்கள் நான்கு நாட்களுக்கு முன்னாடி திடீர்னு உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சென்னையில் இருக்கிற அப்போலோ மருத்துவமனையில் தான் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் தேவையான சிகிச்சைகள், பரிசோதனைகள் எல்லாமே போய்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இருந்துமே இன்னமும் அவருடைய உடல்நிலை என்ன தான் இருக்குது, அவருடைய உடல்நிலை என்ன பிரச்சனை, ஏன் இன்னும் அவர் ஹாஸ்பிட்டலே இருக்கார், அப்படி அவருக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. சொல்லப்போனால் திமுக தொண்டர்கள் முக்கால்வாசி பேர் இப்போது அப்போலோ மருத்துவமனை தான் முற்று கேட்டிருக்காங்க. உள்ள அப்படி தலைவருக்கு என்னதான் ஆச்சு, என்னதான் பிரச்சனை அப்படின்னு. முதலமைச்சர் mk stalin உடல்நிலை அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, ரொம்ப வருடங்களாகவே கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கான். அவருடைய ரத்தத்தில் அளவுக்கு அதிகமாக நுண்கிருமிகள், அது நச்சுத்தன்மை கொண்ட நுண்கிருமிகள் ரத்தத்தை அசுத்தமாக்கிடுமா. அதனால் வருஷத்துக்கு ஒரு வாட்டி அமெரிக்கா, சிங்கப்பூர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு அங்கே போய் தான் ரத்தத்தை முழுவதுமாக சுத்திகரிச்சுட்டு வருவாராம் முதலமைச்சர் mk stalin அவர்கள். ஆனால் கடந்த ஒரு வருடமாகவே அவரால் எங்கேயுமே போக முடியல. அந்த அளவுக்கு அவருக்கு பணிச்சுமை அப்படிங்க அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்களில் அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது. கண்டிப்பாக திரும்பவும் திமுக ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு எல்லாருமே இப்போவே அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளோட ஆயிரத்தெட்டு பணி சுமைகளோட அவர் நிற்காம ஓடிக்கிட்டு தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது தான் திடீர்னு அவருக்கு மயக்கம் ஏற்பட்டு நிலை தடுமாறி தன்னால் சுத்தமாக முடியலன்னு சொல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மருத்துவர்களும் அவருக்கு எடுக்கக்கூடிய எல்லா பரிசோதனைகளையும் எடுத்து பார்த்துட்டாங்க. அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாமே நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் தான் ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த இடத்துல இந்த வயசோட அவர் கண்டிப்பாக செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்படி உடல் உறுப்புகள் எல்லாமே செயலிழந்துட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமே அவரது உடம்புல ரத்தத்தில் கலந்த அந்த நச்சுத்தன்மை கொண்ட கிருமிகள் தான். அந்த கிருமிகள் உடலில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பாகங்களை அப்படியே ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த பாகங்கள் எல்லாமே அழுகி போகிற நிலைமைக்கு போயிட்டு இருக்கான். ரத்தத்தில் இருக்கிற அந்த நச்சுத்தன்மை கொண்ட கிருமிகள் போகிற எல்லா உறுப்புகளையும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படி எல்லா உறுப்புகளும் ஒன்று ஒன்றா பாதிக்கப்பட்டால் உடம்பு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு போயிடுங்க. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணாலும் சரி, என்ன சிகிச்சை எடுத்தாலும் நம்மளை காப்பாற்றுறது அப்படிங்கிறது கஷ்டமாக போயிடும். ஏன்னா மனித உடம்புல ராஜ உறுப்புகள் அப்படின்னு ஒரு ஐந்து உறுப்பு இருக்கும். அந்த ஐந்து உறுப்பில் ஒரு உறுப்பு செயலிழந்து போயிட்டாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். அந்த மாதிரி அவருடைய உடல் உறுப்புகள் எல்லாமே இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்பட்டு செயலிழந்துட்டுருக்கு. ரத்தத்தில் இருக்கிற எல்லா நச்சுத்தன்மை கொண்ட கிருமிகளையும் உடனே அழிச்சாகணும். அதனால இப்போது அதிநவீன லேசர் சிகிச்சை மூலயமா ரத்தத்தில் கலந்திருக்க எல்லா நுண்கிருமிகளையும் அழிக்கிறதுக்கு மருத்துவர்கள் ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்களாம். இந்த அறுவை சிகிச்சை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு அப்படின்னா அவர் உடல் உடல்நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்த கொஞ்சம் வருடத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். இல்லைன்னா இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போய் முடிஞ்சிடும், உயிரை காப்பாற்றுறது கஷ்டம்தான் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த அறுவை சிகிச்சையை செய்யறதுக்கு இப்போ பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதற்காக அதிநவீன மிஷின்லாம் கொண்டு வந்திருக்காங்க. வெளிநாடுகள்லேருந்து மிக முக்கியமான மருத்துவர்கள் எல்லாமே இப்போது அப்போலோ மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான அறுவை சிகிச்சை இப்போது ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்களாம். அந்த அறுவை சிகிச்சை முடிஞ்சால் மட்டும்தான் அவர் உடல்நிலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிய போகிறதா மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள், அப்புறம் திமுக மிக முக்கியமான தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாருமே இப்போது அப்போலோ மருத்துவமனையை முற்றுகையிட்டிருக்காங்க.